சுவிஸ் நாட்டில் பதினோராயிரத்தி ஐநூறு தமிழர்கள் ஓய்வு பெறும் வயதெல்லையை எட்டிவிட்டதாக சைவ மதகுருவும் சமூக ஆர்வலருமான சசிகுமார் தர்மலிங்கம் தெரிவித்தார். சூரிச் மாநிலத்தில் நடைபெற்ற சுவிஸ் தமிழர் சமூக பொருளாதார அபிவிருத்தி நிர்வாகத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், சுவிஸ் நாட்டில் வாழும் நமது முதியவர்களின் நலன் கருதி நமது உணவு பழக்க வழக்கங்களுடனும் நமது பண்பாடுகளை தழுவி வாழ்வதற்காக முதியோர் இல்லம் ஒன்றினை அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில்,
ஒரு தலைமை என்கின்ற புள்ளியின்களே ஒருங்கிணைந்த ஒரு இனமாக இன்று உலக அரங்கிலே தமிழர்கள் என்று சொன்னால் ஒரு இனம் இருந்தது என்கின்ற அடையாளத்தை கொடுத்த ஒரு வழிநடாத்தலை செய்த தலைவனுடைய வழிநடாத்தலில் தான் ஓர் உலகில் எங்கேயுமே காண முடியாத ஒரு மாபெரும் போராட்டம் நடந்து உலகில் எங்கேயுமே எந்த இனமும் சந்திக்க முடியாத பல தியாகங்களை செய்த ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுடைய ரத்தத்தில் இருந்துதான் நாங்கள் இன்று புலம்பெயர்ந்து பல இடங்களில் வேரூன்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை நாங்கள் அடித்தளத்தில் என்றென்றும் எழுதி வைக்க வேண்டும். நான் தனித்தொரு சமயத்தில் அல்லது கோவிலில் பூசைவனாக மட்டுமில்லாமல் பேர்ன் மாநிலத்திலே எட்டு சமயங்கள் ஒரு இடத்தில் ஒருங்கிணைந்திருக்கின்றன. உலகின் முதலாவது சமாதான திட்டமாக எட்டு சமயங்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பர உறவினை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமயத்திலே ஒரு அமைப்பினிலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்றும் கூட சூரிச் மாநிலத்தினுடைய அல்ஸ்டட்டில் இருக்கக்கூடிய குரோஸ் மின்ஸ்டர் சொல்லக்கூடிய பெரிய தேவாலயத்தினுடைய புதிய பிதாவாக பொறுப்பேற்கின்ற கிறிஸ்டியான் வால்டி அவர்கள் பேர்ன் மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட நட்பின் காரணமாக இன்று அழைப்பை விடுத்திருந்தார். இன்று அவருடைய நிகழ்வில் காலை பத்து மணிக்கு பங்கு பெற்று இங்கே வந்திருக்கின்றேன். இங்கே நாங்கள் பல குரல்களை கேட்டிருந்தோம். இது ஈழத்தமிழர்களுக்கான அமைப்பாக இருக்க வேண்டுமா, அல்லது இலங்கை தமிழர்களுக்கானதாக இருக்க வேண்டுமா, அல்லது எல்லா தமிழர்களையும் இணைக்கலாமா என்று பல குரல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தது. நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஃபிஜி தீவிலிருந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருப்பவர்கள், மியான்மரில் இருப்பவர்கள் வரைக்கும் நாங்கள் அனைவரும் தமிழர்கள் தான். ஒரு தமிழ் தாயுடைய பிள்ளைகளாக நாங்கள் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்பது வந்து சுவிஸ் நாட்டில் நாங்கள் மிக வலுவான ஒரு பொருளாதார கட்டமைப்பினை உருவாக்க வேண்டும் என்பது அதனுடைய கருப்பொருளாக இருக்கின்ற காரணத்தினாலே முதல் மிக முக்கிய விடயமாக சமயங்களை தாண்டி அல்லது கல்வி நிறுவனங்களை தாண்டி நீங்கள் இப்பொழுது மிக தெளிவாக சிந்திக்க வேண்டிய விடயம், இந்த சுவிஸ் நாட்டில் எழுந்திருக்கின்ற ஒவ்வொரு வர்த்தக அமைப்புகளும் மிக மிக பலமுள்ள அமைப்புகளாக மாற்றமடைய வேண்டும். ஜெனராலி என்கின்ற ஒரு காப்புறுதி நிறுவனம் இத்தாலி மக்களாலே இத்தாலியர்களாலே தொடங்கப்பட்ட ஒரு சிறிய நிறுவனமாக இருந்து இன்று அது ஒரு பெரிய பெரிய நிறுவனமாக மாற்றமடைந்திருக்கிறது. அதுபோன்று தமிழர்களுடைய நிறுவனங்கள் எதிர்காலத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதன் ஊடாக நாங்கள் சைவநெறிக்கூடம் என்கின்ற ஒரு அமைப்பு சமய அமைப்பாக இருந்தாலும் நாங்கள் பதினான்கு பதினைந்து வயதில் இந்த நாட்டுக்கு வந்த இளைஞர்கள் எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. சமயம் சார்ந்து, பண்பாடு சார்ந்து, ஒருவர் கோயிலுக்குள்ளே வரலாம் வரக்கூடாது, எங்களுடைய தாய்மொழி வழிபாடு இல்லை, இதை ஏன் செய்ய வேண்டும், இது போன்ற பல கேள்விகளோடு நாங்கள் பயணிக்கின்ற பொழுது நாங்கள் முதலில் எடுத்துக்கொண்ட முடிவு சைவநெறிக்கூடம் என்ற இந்த அமைப்பு இலங்கையில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் இணைந்த தமிழர்களுக்கான அமைப்பாக மட்டுமே செயல்படும். அங்கே நேபாளத்தில் மலை சரிந்தாலோ அல்லது இந்தியாவில் மலை சரிந்தாலோ நாங்கள் பார்ப்பதற்கான வலு எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் அதை அவை அனைத்தையும் பார்ப்பதற்கு பல அமைப்புகள் இருக்கின்றன. அதை ஒன்று உங்களுடைய வர்த்தகத்தில் வந்து வேறு வேறு இடங்களில் பார்ப்பதற்கு பல அமைப்புகள் இருந்தாலும் ஈழத்தமிழருடைய தனித்துவமான ஒரு பொருளாதார வலுவாக சுவிசில் இருந்து இது புறப்பட்டு எதிர்காலத்தில் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நிறுவனங்களையும் ஒருங்கிணைக்குமாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாக புலம்பெயர்ந்த யூத இனம் தன்னுடைய மண்ணை கட்டியெழுப்பதற்கு அவர்கள் முதலில் கையாண்டது கல்வி, இரண்டாவது கையாண்டது அவர்களுடைய அந்த வர்த்தகத்தன்மையும் அவர்களுடைய பொருளாதாரமும் தான் அவர்களை பேரம் பேசக்கூடிய ஒரு வலுவுள்ள சக்திகளாக மாற்றியிருந்தது. அந்த வலுவுள்ள சக்திகளின் ஊடாக நிச்சயமாக நாங்கள் எங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து விடயங்களையும் இந்த உலகில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஆத்மீகத்தை விடுத்து அல்லது மக்களை விடுத்து நாங்கள் தனியே வர்த்தகர்களாக மட்டும் செயல்பட வேண்டும் என்று என்னால் அது முடியாத ஒரு காரியமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சுவிசில் இருபத்தி மூன்று திருக்கோயில்கள் இருக்கின்றன. உங்களுடைய நீங்கள் செய்கின்ற இந்த வர்த்தகம் என்பது அந்த மக்களை நோக்கியதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் உங்களை வரையறுத்துக் கொண்டு வர்த்தகத்தை முன்னே முன்னேற்றம் அடையக்கூடிய மாதிரி பல பணிகளை நீங்கள் செய்தாலும் மக்களோடு ஒத்த செய்காரியங்களை நீங்கள் பக்கவாட்டில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருப்பதாக நான் கருதுகிறேன். புகனுடைய சுகாதாரத்துறையினர் கேட்டிருந்தார்கள், தமிழர்கள் அறுபத்தைந்து வயது பென்ஷன் உடனே இறக்கின்ற ஒரு இனமாக இருக்கின்றது, உங்களது மரபணுவில் வேலைக்கே இறக்கின்ற இனமா நீங்கள் என்று கேட்டிருந்தார். நான் ஒரு நீண்ட கால ஆய்வினை செய்து அந்த ஆய்வு முடிவாக அவர்களுக்கு கூறியிருந்தேன். நீங்கள் இந்த நாட்டுக்கு நாங்கள் ரெண்டு குழந்தையை விட்டுட்டு இங்கே தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அல்லது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒருவர் வந்திருந்தால் அவர் இந்த சுவிசுடைய எல்லையை கடப்பதற்கு பன்னெண்டு வருஷங்கள் பொறுத்திருக்க வேண்டும் உங்களிடம் வந்து விசா பெறுவதற்கு. நாங்கள் போய் சாப்பிடுவதா எங்கே லீவில் செல்வதாக இருந்தால் சூரிச்சில் போய் மாமா வீட்டில் பதிமூன்று பேர் ஒரு மூன்று சிம்ம ரூமுக்குள்ளே இருந்து சாப்பிட்டு எழும்பி வந்தாலோ அல்லது அங்கே யுத்தம் நடந்திருக்கின்ற பொழுது எங்களை பேசுக்கு இருந்து ஒரு காசு எடுத்து கோப்பி குடிக்க வழி இல்லாதவர்களாக நாங்கள் இருக்கின்ற சூழல்ல எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய மன அழுத்தங்கள் இவை அனைத்துமே அதுக்கு காரணிகளாக அமைகின்றது. அடுத்த தலைமுறை இப்பொழுது வெளியிடங்களுக்கு சென்று தங்களை ஆற்றுப்படுத்திக் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை இன்று அது உருவாக்கி இருக்கின்றது. ஆயினும் இந்த தமிழர்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இந்த தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் வந்த அந்த தமிழர்களுடைய வலுவான ரத்தத்தினால் தான் எங்களுடைய அந்த வலுவான போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. உலக அரங்கில் தமிழர்கள் என்ற ஒரு இனம் அடையாளப்படுத்தப்பட்ட என்ற காரணத்தினாலே சுவிஸில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். எனவே உங்களுடைய இந்த அமைப்பு என்பது பலம் பெறுகின்ற பொழுது சுவிஸில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு பெரிய விடயங்களை நாங்கள் எதிர்காலத்தில் செய்து கொள்ளலாம். நாங்கள் தனியே இலங்கையில் மட்டும் செய்திருக்கிறோம், தமிழகத்தில் மட்டும், தமிழகத்துக்கு தேவையான விடயங்கள் இருக்கின்றதுதான். ஆயினும் சுவிஸில் வந்து இன்றைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு தமிழர்கள் ஓய்வூதிய வயதினை எட்டிவிட்டார்கள். ஐந்து வருடங்களுக்கு முன்னர் அமிர்தலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக தலை சிறந்த எங்களுடைய நாட்டினுடைய ஒரு அரசியல் தலைவருடைய சகோதரி, மிக கல்வியற்ற ஒருவர், அவரை பார்க்க வைத்தியசாலைக்கு சென்றிருந்தேன். அந்த அம்மையார் கூறியிருந்தார், ஐயா எனக்கு அவர்கள் வழிபாடு செய்யுங்கள், நான் மிக விரைவாக சென்று விட வேண்டும். ஏனம்மா எல்லாம் நல்ல சுகமாக இருக்கிறதானே, ஆறுதலாக நீங்கள் அவங்கள பேசலாம் கதைக்கலாம் அப்படின்னு சொன்னால், நான் எழுப்பி பார்த்தால் பக்கத்தில் ஒரு இத்தாலிக்காரி, மற்ற பக்கத்தில் ஒரு போர்த்துகக்காரி, அவைக்கு டச்சும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது. நான் ஒவ்வொரு நாள் எழும்பி எவ்வளவு நேரம் இந்த ஆகாயத்தை பார்த்து கொண்டிருப்பது, எனக்கு கதைப்பதற்கு மனிதர்கள் இல்லை, என்னுடைய உணவு இல்லை, நாக்கு செத்து போச்சு. இது போன்ற பல பிரச்சனைகள் இந்த பதினேழாயிரத்தி ஐநூறு பேருக்கும் வரப்போவது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாகும். எனவே நாங்கள் சகோதர கூடமாக தமிழிஷ அல்ட்ரஸ் போனன் என்கின்ற தலைப்பினிலே ஒரு கெனசன்ஸ் ஆஃப் தமிழ் சொன்ன மாதிரி ஒரு கெனசன்ஸ் ஆஃப் தமிழ் நிறுவி அதனூடாக தமிழர்கள் தங்களுடைய நிறைவு காலத்தில் ஒன்று கூடி தமிழ் உணவோட எங்களுடைய பழக்க வழக்கத்தோட வாழ்றதுக்கு, அதுவும் அந்த இல்லம் வந்து தனியே சைவ தமிழர்களுக்கானதாக மட்டும் இல்லாமல் கத்தோலிக்கர்களோ இஸ்லாமிய தமிழர்களோ தமிழ் தேசியர்கள் தமிழர்கள் யாரும் வந்து அந்த இல்லத்திலே வாழலாம். அப்படி நாங்கள் கூடி வாழுகின்ற பொழுது ஒரு கோவில் அதை ஒழுங்குபடுத்துவதாக இருந்தாலும் அந்த உணவு பழக்க வழக்கத்தில் நாங்கள் தலையிடவில்லை. அவர்கள் இதுவரை எண்பது வரை வயது வரை மாமிசம் சாப்பிடுவதாக இருந்தால் அவரை நாங்கள் மாற்றுவதற்கான வேலையை அங்கே செய்யவில்லை. அவர் விரும்பினால் அங்கே மாமிசமும் சாப்பிடலாம் என்கின்ற உடன்படிக்கையோடு அந்த இல்லத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவர் கூறியது, அந்த இளைஞர் ஒருவர் இங்கே நிறைவிலே வந்து கூறியது போன்று இது நிறுவனமயப்படுத்தப்பட்டு எதிர்காலத்தில் மக்களை நோக்கி பயணிக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியினை பெறலாம். பக்தர்கள் உங்களுடைய துன்பங்கள் பொதுமக்களாகிய எங்களுக்கும் அமைப்புகளுக்கும் புரியக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் ஒரு சிறிய நிறுவனத்தை தொடங்கிய உடனே உங்களிடம் ஒரு ஆயிரம் பேர் வந்து நிற்பார்கள் ஸ்பான்சருக்கு. அப்ப அவ்வளவு அவ்வளவு பேருக்கும் அள்ளி தெளிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பே இருக்காது என்பது எங்களுக்கு மிக நன்றாக தெரியும். நாங்கள் சிறு பதினான்கு வயதில் சிறுவர்களாக ஒரு சிறிய அறைக்குள் ஒரு ஜாம் போத்துக்குள்ள எங்களுடைய வைப்புகளை நாங்கள் வைத்திருந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அஞ்சு நண்பர்கள் சேர்ந்து சென்றது போக இனி கருவறையில் எங்களுடைய தாய்மொழியில தான் வழிபாடு செய்வோம். தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய நடைமுறைகளை நாங்கள் முழுமையாக ஒழித்து சாதிகளற்ற ஒரு தமிழ் சமூகத்தை உருவாக்குகின்றோம் என்ற நோக்கத்தோடு நாங்கள் ஆரம்பித்த நாங்கள் இன்றைக்கு சுவிஸ் நாட்டின் தலைநகர் ஆகிய பேர்னில் பதினைந்து லட்சம் சுவிஸ் பிராங்குக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது கோவில் மார்டினியில் கட்டப்பட்டு தமிழில் வழிபாடு நடக்கின்றது. மூன்றாவது இணுவிலில் யாழ்ப்பாணத்தில் கட்டுவதற்கான அடிப்படையை கொடுத்தது. லுசர்ன் மாநிலத்தில் பல்கலைக்கழகத்தில் இந்து நாகரிக துறையினுடைய விரிவுரையாளராக இருக்கக்கூடிய மார்டின் பவுபான் என்பவர் வந்து கூறியிருந்தார், நீங்கள் சுவிஸ் நாட்டில் செய்வதெல்லாம் மிக இலகுவானபடியே உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கின்றது, உங்களது நாட்டில் செய்தால் உங்களுக்கு உயிர் போய்விடும் என்று சொல்லியிருந்தார். எனவே அதுவே நாங்கள் சவாலாக எடுத்துக்கொண்டு எங்களது நாட்டில் அந்த ஒரு அனைத்து மக்களும் கருவறை வந்து வரை வந்து வழிபாடு செய்யலாம் என்கின்ற முறையை தொடங்குகின்ற பொழுது நான்கைந்து பேருக்கு கால்கைகளை அடித்து முறித்துக் கொண்டே வைத்தியசாலையில் போட்டுவிட்டார்கள். அந்த சமூகம் அந்த விடுதலை போராட்டம் மௌனித்ததன் பின்னர் மீண்டும் தலை தூக்குகின்ற ஒரு விகாரமான ஒரு சூழல் அங்கே உருவாகியிருக்கின்றது ஒரு உண்மையான விடயமாகும். ஆனாலும் எங்களுடைய தொடர் முயற்சியினாலே அங்கே சிறப்பாக இன்று ஒரு லட்சம் பேர் வந்து போகக்கூடிய ஒரு கோவிலாக அது மாற்றமடைந்திருக்கின்றது. அஞ்சாவது கோவில் சென்ற ஆண்டு ஏழாம் மாதம் பதினைஞ்சாம் தேதி நாங்கள் இலங்கை காசுக்கு ஐந்து கோடி ரூபாய் செலவிலே அம்பாறை மாவட்டத்தில் ஒன்பது கிராமங்கள் பொலன்னறுவை மாவட்டத்தோடு சிங்கள பகுதியாக இணைக்கப்பட்டிருந்த பட இருந்த அபாயத்தை நிறுத்தி ஒரு கோவிலை பொறுப்படுத்தி அந்த கோவிலை கட்டியதன் ஊடாக ஆத்மீயத்தின் ஊடாக அந்த நிலத்தின் இருப்பை நாங்கள் தக்க வைக்கின்ற வேலையினை அங்கே செய்திருக்கின்றோம். இன்று அந்த கோவில் தமிழ் வழிபாடு நடக்கின்றது. சென்ற ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி குடமுழுக்கு நிறைவடைந்திருக்கின்றது. இந்த காசுகளை சேர்ப்பதற்கு நான் சுவிஸ் நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மரணச்சடங்குகளை செய்து வைத்திருக்கின்றேன் இதுவரை காலம். அதே நேரம் அதை பூசைகளால் வருகிற வரக்கூடிய அனைத்து வருமானங்களையும் இது போன்ற பொது தேவை சேவைகளுக்காக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். பிரகாஷ் அவரிடம் நாங்கள் அடிக்கடி கூப்பிட்டு ஆலோசனை கேட்பது வழமை. நாங்கள் இப்படியே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எனது கால் என்ன எவ்வளவு காலத்துக்கு ஓடும் என்று எனக்கு தெரியாது. இது நிறுவனமயப்படுத்தப்பட வேண்டும். ஒரு வங்கி மேலாளர் மாறினாலும் மாறாவிட்டாலும் வங்கியில காசு இருக்கிற உங்களுக்கு அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாது இருக்க வேண்டும். அது போன்ற ஒரு நிறுவனத்துடைய பொறுப்பாளர் என்பவர் வந்து மாறினாலும் மாறாவிட்டாலும் எவர் புதுசாக வந்தாலும் மாற்றமடைந்தாலும் அந்த நிர்வாக கோப்பு எவருக்குமே தெரியாத அளவுக்கு இயங்குகின்ற ஒரு சூழலை உருவாக்கமாக இருந்தால் அதுவே வெற்றி அடைஞ்ச அமைப்பாக மாற முடியும். அந்த சூழலை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். உங்களுடைய நேரத்தை நான் இன்னும் அதிகமாக அதிகமாக எடுக்க விரும்பவில்லை. ஆனாலும் மொரீசியஸ் நாட்டில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கரும்பு தோட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட தமிழர்கள், நான் மொரீசியஸுக்கு சென்றிருந்தேன் ஒரு ஆசிரியர் மாநாட்டுக்காக. வள்ளிப்பிள்ளை என்கின்ற ஒரு பாட்டி மாம்பழம் வித்துக் கொண்டிருக்கின்றார் சந்தையிலே. அவரோடு பேசுவதற்கு நான் முயல்கின்ற பொழுது அவர் கிரியோல் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் என்னோடு பேசியிருந்தார். பதினைந்து நிமிடங்களாக நாங்கள் ஒருவர் ஒரு முகம் பார்த்துவிட்டு எழும்பி வந்தோம். இந்த சூழல் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இன்னும் சில ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் வரக்கூடிய அபாயகரம் இருக்கின்றது. நீங்கள் எங்களது மக்களை நோக்கி உங்களுடைய நிதியை, அதாவது உங்களுடைய வியாபாரங்களை கொண்டு வந்தாலும் உங்களுக்கும் இந்த சமூகத்திலே மிக மிக பெரும் பொறுப்புகள் இருக்கின்றது. அந்த பொறுப்புகளை நீங்களும் உணர்ந்து இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காகவும் செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, சுவிஸ் நாட்டில் வர்த்தகம் களை கட்டணி உங்களுடைய அமைப்பு முழுமையாக வேலை செய்யட்டும். அதெல்லாம் தன்னிறைவு அடைந்ததன் பின்னர் நீங்கள் நாட்டிலோ அல்லது பக்கவாட்டில் ஏனையவற்றை இணைத்துக் கொண்டு பயணிப்பதை செய்யுங்கள். ஆனால் தமிழீழம் என்கின்ற அந்த கருப்பொருள் ஒன்றை உருவாக்கிய அந்த தேசிய தலைவர் ஒருவரால் மட்டும்தான் இன்று உலக அரங்கில் ஏழு கோடி தமிழர்கள் இங்கே இருந்தாலும் ஒரு சிறிய புள்ளியில் இருந்து உலகத்தில் தமிழர்கள் என்கின்ற ஒரு அடையாளத்தை தந்தவர் என்னுடைய தேசிய தலைவர். எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தங்களை உயிர் நீத்து ஈகம் செய்த மாவீரர்கள் என்பதை நாங்கள் எந்த காலகட்டத்திலும் மறக்காமல் தொடர்ந்து செயல்படுவோம் என்று கூறி நிறைகின்றேன். நன்றி.